நங்கநல்லூரில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு இடையே நடைபெற்ற அறிவியல் கண்காட்சி புதிய கண்டுபிடிப்புகளுடன் அசத்திய மாணவிகள். சென்னை அடுத்த நங்கநல்லூரில் அமைந்துள்ள ஜெயகோபால் கரோடியா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு இடையே ஆன அறிவியல் திறமையை வெளிப்படுத்தும் வகையில் ஸ்டீம் இன்னோவேஷன் என்ற தலைப்பில் கண்காட்சி நடைபெற்றது. Trimble மற்றும் Learning links உதவியுடன் ஏற்பாடு செய்திருந்த இந்த அறிவியல் கண்காட்சி போட்டியில் ஏராளமான அறிவியல் கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. 50க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டு ஏற்பாட்டாளர்களின் உதவியுடன் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். குறிப்பாக மருத்துவமனையில் அவசர தேவைக்காக ஸ்ட்ரெச்சர் யாருடைய உதவியும் இல்லாமல் சென்சார் மூலம் பயன்படுத்துவது, வீட்டில் இயக்கப்படும் சிலிண்டர்கள் விபத்தை தடுக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட புதிய வகை கருவி உள்ளிட்ட பல கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தி மாணவர்கள் அசத்தினர். இதில் சிறந்த கண்டுபிடிப்புக்கு Trimble நிறுவனம் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டு அவர்களை உற்சாகப்படுத்தினர்.
எங்கள் ப்ராஜெக்ட் வந்து ஆட்டோமேட்டட் மெடிக்கல் ஸ்ட்ரக்சர். எங்கள் ப்ராஜெக்ட் வந்து ஆட்டோமேட்டட் மெடிக்கல் ஸ்ட்ரக்சர். இது ஏன் நாங்கள் வந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணோன்னா வந்து இப்போ நிறையா ஸ்ட்ரக்சரால் டிலே ஆகி நிறையா பேர் இறந்துருக்காங்க. அதனால தான் வந்து நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பண்ணோம். இப்போ இந்த வில்லேஜ் சைட்லலாம் ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் வந்து இருக்க மாட்டாங்க. அந்த வில்லேஜ் சைடில் இந்த ஸ்ட்ரக்சர் இருந்துச்சுன்னா அங்கே ரொம்ப சீரியஸாக இருக்கவங்க இப்போ வந்து டிலே ஆகாமல் அவங்கள ஈஸியாக நம்ம காப்பாற்றலாம். இப்போ திடீர்னு ஏதோ ஆக்சிடென்ட் அப்படின்னு வராங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ பொறுமையாக ஸ்ட்ரக்சரை தள்ளிட்டு போய் அவங்கள சேர்க்கறதுக்குள்ளே அவங்களுக்கு வந்து பாதி உயிர் போயிடும். அதனால் அவங்களுக்கு ரொம்ப முடியாமையும் ஆகிடும். இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரக்சர் இருந்தால் சீக்கிரமாக வந்து ப்ளூடூத்தில் வந்து நம்ம கனெக்ட் பண்ணி நம்ம சீக்கிரமாக கொண்டு போய் அவங்கள அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடலாம். இது அப்புறம் பேசுவோமா? அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. அதை வந்து நாங்கள் வந்து இப்படி இறந்து போகக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் ப்ளூடூத்தில் வந்து இதை கனெக்ட் பண்ணி ஈஸியாக வந்து கொண்டு போய் அவங்கள அந்த ஐசியூ நார்மல் வார்டோ எதுலேயோ சேர்த்து அவங்கள வந்து ஈஸியாக காப்பாற்றலாம்.
உங்கள் பேர், எந்த ஸ்கூலுமா?
எங்கள் பேர் வி காவ்யா. நான் எந்த ஸ்கூல்னா Jayagopal Garodia girls government higher secondary school in Nanganallur. Thank you.